கூட்டம் அதனுடைய கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்கள் கரூரில் நடந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது கூட்ட நெரிசல் ஏற்பட்டதாகவும் அதிலே பல பேர் மயங்கி விழுந்து மருத்துவமனைக்கு சேர்க்கப்பட்ட போது அதில் இதுவரை முப்பத்தி ஒன்பது பேர் இறந்துள்ளதாகவும் சுமார் இந்த அரசு மருத்துவமனையிலே ஐம்பத்தி ஒரு பேர் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அதில் இரண்டு பேர் அபாய கட்டத்தில் இருப்பதாகவும் தனியார் மருத்துவமனையில் முப்பது பேர் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தகவல் கிடைத்துள்ளன இந்த பொதுக்கூட்டம் ஆரம்பித்து கொஞ்ச நேரத்திலேயே சிறிது நேரத்திலேயே இந்த தள்ளுமுள்ளு ஏற்பட்டு அப்பொழுது எங்களுக்கு ஊடகத்தின் வாயிலாக கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் அந்த மின்சார விளக்குகள் அணைந்ததாகவும் மின் விளக்குகள் அணைந்ததாகவும் அப்பொழுது ஏற்பட்ட தள்ளுமுள்ளின் காரணமாக எவ்வளவு பேர் அந்த கோட்ட நெரிசலில் சிக்கி அதனால் உயிரிழப்பு ஏற்பட்டதாகவும் தகவல் கிடைத்திருந்தன இது செய்திகள் அதோட டிவி கே கூட்டம் அறிவிக்கப்பட்டு இந்த கூட்டம் நடைபெறுகின்ற பொழுதே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது இதற்கு முன்பு இதே கட்சி டிவி கட்சி நாலு மாவட்டத்தில் அவருடைய தேர்தல் பிரச்சார கூட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள் அந்த நாலு கூட்டத்திலும் எப்படி மக்கள் கலந்து கொள்கிறார்கள் எப்படிப்பட்ட நிலைமை என்பதையெல்லாம் ஆய்வு செய்து அதற்கு ஏற்றவாறு முழுமையான பாதுகாப்பு கொடுத்திருக்க வேண்டும் அரசாங்கம் காவல்துறை அதே போல அந்த பாதுகாப்பு குறைபாடுகள் இருப்பதாக தொலைக்காட்சியில் பார்க்கின்ற பொழுது தெளிவாக தெரியல ஏற்கனவே நடந்த மாவட்டத்தில் நடந்த அந்த டிவிக்கே முழுமையான பாதுகாப்பு வழங்கப்பட்டதாக தெரியவில்லை இதையெல்லாம் தொலைக்காட்சியில் பார்த்து நான் இதை குறிப்பிடுகிறேன் அதோட இந்த கட்சி மட்டுமல்ல அனைத்து இந்திய அண்ணாந்திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நான் எழுச்சி பயணம் மேற்கொண்டிருக்கின்றேன் அந்த நிகழ்ச்சியில் கூட காவல்துறை எங்களுக்கு முழுமையான பாதுகாப்பு கொடுக்கிறது ஒரு மூணு நான்கு மாவட்டத்தில் பாதுகாப்பு கொடுத்தாங்க நடைபெறுகின்ற இடத்தில் காவலர்கள் அந்த பொதுமக்களுக்கு ஏதாவது இப்படி கூட்ட நெரிசல் ஏற்பட்டால் அதை ஒழுங்குபடுத்துகின்ற பணியில் ஈடுபடவில்லை அதே நேரத்தில் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் இன்றைக்கு முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ மற்ற அமைச்சர்களோ திமுக கட்சி கூட்டம் நடைபெற்ற பொழுது ஆயிரக்கணக்கான காவலரை நியமிக்கின்றார்கள் அவர்களுக்கு பாதுகாப்பு இந்த அரசாங்கம் ஒருதலை பட்சமாக நடக்கின்றன இதை வந்து இந்த கட்சி அந்த கட்சி என்று பார்க்கக்கூடாது ஆளு கட்சி எதிர்கட்சி என்று பாராம நடுநிலையோடு இந்த அரசாங்கம் செயல்பட வேண்டும் காவல்துறை நடுநிலையோடு செயல்பட வேண்டும் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுது பல்லாயிரக்கணக்கான போராட்டங்கள் நடந்தது அத்தனை போராட்டங்கள் அனுமதி கொடுத்தோம் முழுமையான பாதுகாப்பு கொடுத்தோம் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் என்னுடைய ஆட்சியிலே நடைபெறும் ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு கூட்டம் நடத்துவதே பெரிய சிரமம் நீதிமன்றத்திற்கு சென்றுதான் நீதிமன்றத்தின் மூலமாக அனுமதி பெற்றுதான் கூட்டம் நடத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது அப்படி கூட்டம் நடத்துகின்ற சூழ்நிலை இருக்கின்ற பொழுதும் நீதிமன்றம் முறையாக பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டால் கூட இந்த அரசு காவல்துறைகள் எதிர்கட்சி என்ற பார்வையில் முழுமையான பாதுகாப்பு கொடுப்பதில்லை முழுமையான பாதுகாப்பு வந்தால் இந்த தள்ளுமுலிகளை சரி செய்திருக்கலாம் இந்த உயிரிழப்பை தவிர்த்திருக்கலாம் அதோடு ஒரு அரசியல் கட்சி தலைவரும் அதை கூர்ந்து கவனிக்க வேண்டும் இன்னைக்கு நான்கு மாவட்டத்தில் அவர் சுற்றுப்பயணம் செய்திருக்கின்றார் ஆறு மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் செய்கின்ற பொழுது ஒவ்வொரு மாவட்டத்திலும் எப்படி இருக்கின்றது அதில் என்னென்ன குறைபாடுகள் இருக்கு அந்த குறைபாடு எப்படி சரி செய்ய வேண்டும் என்று அவர்களும் ஆலோசனை அந்த ஆலோசனை பெற்று அதற்கு ஏற்றவாறு அவர்களும் முன்னேற்பாட்டோடு அந்த கூட்டத்தை நடத்த வேண்டும் எனவே எல்லாமே விலை மதிக்க முடியாத உயிர்கள் ஒரு அரசியல் கட்சி கூட்டம் சொன்னால் அந்த கட்சியுடைய பாதுகாப்பை நம்பி அரசாங்கத்தை நம்பி காவல்துறை நம்பித்தான் பொதுமக்கள் அந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்கின்றார்கள் அரசாங்கமும் காவல்துறையும் பொதுக்கூட்டத்தில் நடப்புகளுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் அதே போல அரசியல் கட்சி தலைவர்களும் அங்கே குழுவிட்ட கூட்டத்துக்கு ஏற்றவாறு தாங்கள் நடந்து கொள்ள வேண்டும் காலையிலே ஒரு நேரத்தை குறிப்பிடுகிறார்கள் அந்த நேரத்திலே வந்து பொதுக்கூட்டம் நடத்துவதில்லை பல மணி நேரம் கழித்து வந்து பொதுக்கூட்டம் நடக்கின்ற பொழுது அதிலே சில பிரச்சனைகள் ஏற்படுகின்றன இதெல்லாம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் இது நாம் யாரையும் குற்றம் சொல்லி இந்த நேரத்தில் குற்றம் சொல்வது பொருத்தமாக இருக்காது விலை மதிக்க முடியாது நாம் உயிரை வந்திருக்கின்றோம் இதுவரை தமிழகம் மட்டுமில்லை இந்தியாவிலேயே ஒரு அரசியல் கட்சி நடத்துகின்ற பொதுக்கூட்டத்தில் இவ்வளவு உயிரிழப்பு ஏற்படுத்த இன்றைக்கு தமிழகத்தில் நம்முடைய சகோதர சகோதரிகள் இன்றைக்கு நிலை முடியாத உயிரை நாம் இழந்திருக்கின்ற நேரத்தில் மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் வருகிறது இந்த கட்சி அந்த கட்சி என்றெல்லாம் பார்க்கலாம் பொதுமக்கள் என்ற கண்ணத்தோடு கண் நாங்கள் பார்க்கிறோம் ஆக இது மிகுந்த வேதனையோடு இந்த கருத்தை நான் தெரிவிக்கின்றேன் அரசியல் கட்சி தலைவர்கள் இன்னைக்கு எதையும் சிந்திக்கலாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட இல்லது பல்வேறு கட்சிகள் தமிழகத்தில் இருக்கின்றன அவர்களும் பல பல பொதுக்கூட்டங்களை நடத்தியிருக்கின்றார்கள் அனுபவம் இருக்கின்றார்கள் அந்த இடத்திலே எவ்வளவு வருது ஒரு மாவட்டத்தில் எவ்வளவு போட்டோம் ஒரு தொகுதியில் எவ்வளவு போட்டோம் அந்த கூட்டத்தை எப்படி சமாளிப்பது எப்படி ஒழுங்குபடுத்துவது என்பதெல்லாம் அவர்களுக்கு ஓரளவு அணுவும் இருக்கின்றது

சரியான முறையில் பாதுகாப்பு ஏற்படாத ஏற்பாடு செய்யப்படாத சுமார் ஐந்து பேர் அங்கேயே அப்படிப்பட்ட சம்பவம் நடைபெறுகின்ற பொழுது ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஒரு பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்கின்ற பொழுது ஏற்கனவே நாலு மாவட்டத்தில் இந்த பொதுக்கூட்டம் நடைபெற்றுகின்றது இது எல்லாம் என்னென்ன பிரச்சனை அரசும் காவல்துறையும் ஆய்வு செய்து அதற்கு தக்கவாறு பாதுகாப்பு வழங்கியிருக்காங்க இந்த உயிர் தடுக்க காவல்துறை காவல்துறை வந்து ஒழுங்குபடுத்தினா எங்க கூட்டத்துக்கு எங்க கட்சிக்கு வரக்கூடிய கூட்டத்துக்கு வரக்கூடிய தொண்டர்களை அவங்க வந்து விரட்டி அடிக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை அவங்க தலைவர்கள் கேள்வி இது வந்து நாங்களும் பொன் கண்ட கட்சி முப்பத்தி இரண்டு ஆட்சி ஆட்சி கட்சி இப்படி எங்கேயுமே இப்படி தடைசிக்குது கிடையாது ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு ஆளுங்கட்சிக்கு ஒரு நீதி எதிர்கட்சிக்கு ஒரு நீதியாக இருக்கக்கூடாது ஆளுங்கட்சியோட முதலமைச்சர் என்ற பொழுது கூட்டமே இல்லாத இடத்துல கூட ஆயிரக்கணக்கான காவல்களை நிறுத்தி பாதுகாப்பு கொடுக்குறாங்க அதனால் குறை சொல்ல இருந்தாலும் அவளுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுத்துருக்காங்களோ அது போல இன்றைக்கு நாட்டு மக்களுக்கும் பாதுகாப்பு வழங்குவது அரசுடைய கடமை முதலமைச்சருடைய கடமை காவல்துறை கடமை அந்த அந்த கடமையில் இருந்து அவர்கள் தவறிவிட்டார்கள் அதனால் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டது இவ்வளவு வேகமா துரிதமா இந்த ஒரு நபர் கமிஷன் என்ன நோக்கம் எனக்கு தெரியல அமைச்சிருக்கிறாங்க இப்ப நான் வந்து நேற்றைய தினம் சென்னைக்கு போயிருந்தேன் இரவுதான் இரண்டு மணிக்கு தான் வீடு போயிருந்தேன் காலையில் எழுந்த வருடம் வந்தேன் உங்க தொலைக்காட்சியில் பார்க்கிற செய்தி அந்த பேட்டியை நான் கொடுத்துருக்கேன் அது மட்டும் இல்ல நான் வருகின்ற பொழுது கிடைக்கப்பட்ட தகவல் கிடைக்கப்பட்ட தகவல் அதே விஜய் அவர்கள் அந்த கூட்டத்தில் பேசிகிட்டு இருக்கும்போது இடையில் ஆம்புலன்ஸ் வருது அப்போ அவர் அவருடைய ஒரு கொடி பேரை சொல்லி இந்த கொடி கட்டிக்கிட்டு இவ்வளோ ஆம்புலன்ஸ் எதுக்கு வருது வருதுன்னு இது எல்லாம் மிகப்பெரிய சந்தேகத்தை எழுப்பி ஆக மயங்கி விழுதுன்னு அவர்களுக்கு எப்படி ஆம்புலன்ஸ் காரணம் தெரியும் ஓட்டம் நடத்துகிறாங்க மேலே இருக்கிறாங்க மேலே ஏறி பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரியும் போய் நூத்தி இருபத்தி மூணு தொகுதிக்கு எல்லாமே தெரியும் அப்படி முன்கூட்டியே பல ஆம்புலன்ஸ் விரைந்து சைலன் ஒளியில் வந்துகிட்டு இருக்கும் போது அவர் சொல்றார் எதுக்கு இந்த ஆம்புலன்ஸ் வருது வருதுன்னு அவர் அந்த கூட்டத்திலேயே பேசுறது தொலைக்காட்சியில் பார்த்தேன் அவ இதெல்லாம் ஒரு சந்தேகம் இருக்கு ஒரு முழுமையாக

எவ்வளவு பேர் வந்து கலந்துட்டாங்க எவ்வளவு பேர் எழுதி கொடுத்தாங்கன்னு இந்த காவல்துறைக்கு தெரியாதா இந்த அரசாங்கத்துக்கு தெரியாதா ஆகவே அவருடைய கடமையிலிருந்து தட்டி கலப்பதற்காக இந்த அறிவிப்பை கொடுத்துருப்பதை நான் கருதுகிறேன் பொறுப்பேற்ற விஜய் மீது நடவடிக்கை எடுக்க இதையெல்லாம் நீங்க கேட்கிற கேள்வி எல்லாம் வந்து ஒரு கற்பனையான கேள்வியை தான் நான் பார்க்கிறேன் நடவடிக்கை எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா இவ்வளவு பெரிய துயரம் அதைத்தான் பார்க்குறேன்

இயக்கத்தை பொறுத்து வரைக்கும் மனித உயிர் மக்கள் அரசியல் கட்சி தலைவர்கள் கூட்டத்தில் எவ்வித பாதிப்பும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பது இனி எதிர்காலத்தில் அதைத்தான் நான் இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கிறேன் நடந்த நிகழ்வு வந்து மிக மிக ஒரு குடும்பமான நிகழ்வா தான் நான் பார்க்கிறேன் மிக மிக வேதனையான ஒரு அதிர்ச்சியான நிகழ்வா தான் பார்க்கிறேன் குறிப்பிட்டதை போல இன்னைக்கு இதுவரை தமிழகத்திலும் சரி இந்தியாவிலும் சரி ஒரு அரசியல் கட்சி பொதுக்கூட்டத்தில் இவ்வளவு பேர் இறந்ததாக தெரியவில்லை எனக்கு தெரிஞ்சவரை தெரியவில்லை ஆக இது இவ்வளவே முப்பத்தொன்பது பேர் இறந்துருக்காரு சொன்னால் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது அரசியல் பொதுவாக அதாவது பொதுவாக சொல்ல ஒருவரை குறிப்பிட்டு சரியா சரியாக நான் அரசியல் கட்சி தலைவர்களுமே இதை உன்னிப்பாக முடியும் இன்றைக்கு மற்ற கட்சிகள் எல்லாம் அணுவும் உள்ள கட்சிகள் அந்த அணுவம் உள்ள கட்சியைச் சேர்ந்த தலைவர்கள் அவருடைய தொண்டர்கள் இருக்காங்க நிர்வாகிகள் இருக்காங்க ஒரு கட்டமைப்பு இருக்கு அந்த கட்டமைப்பு வலையத்துக்குள் அதில் கொண்டு வந்து ஒரு கூட்டத்தை எப்படி கட்டுப்படுத்துவது அதை எப்படி ஒழுங்குபடுத்துவது அதையெல்லாம் அவர்களுக்கு பல கூட்டங்கள் நடத்தி அணுவும் இருக்கு அந்த அனுபவத்தின் அடிப்படையில் கூட்டம் நடத்திக்கிட்ட பொழுது அதில் சின்ன சின்ன அசாவங்கள் தவிர்க்கப்படுகிறது இப்படிப்பட்ட ஆ பெரு பெரும் அ அசம்பாவங்கள் ஏற்படாத வண்ணம் அவள் தடுப்பதற்கு உண்டான அனுபவம் அவர்களுக்கு எங்களை மாநாடு நடத்தோம் கிட்டத்தட்ட பதிமூணு பதினாறு லட்சம் பேர் படுத்திருக்கிறார் அதே போல பல கூட்டங்கள் நாங்கள் நடத்திக்கிட்டோம் அதுபோல பல அரசியல் கட்சி தலைவர் தமிழகத்தில் இருக்கின்ற பல அரசியல் கட்சிகள் பல கூட்டங்கள் நடத்தியிருக்குது அது எல்லாம் அங்கு இருக்கின்ற தலைவர்கள் இரண்டாம் கட்ட தலைவர்கள் அங்கங்கே இருக்கின்ற பகுதியில் இருக்கின்ற அந்த கட்சியுடைய நிர்வாகிகள் அவர்கள் அவருடைய தொண்டர்கள்

வகையிலேயே ரன்னி பிடிச்சிருக்காங்க இது அரசியல் சம்பந்தப்பட்ட அரசியல் அது வந்து தனிப்பட்ட முறையில் வழங்கி அதையுமே அரசாங்கம் செய்த தவறு காலத்தில் தான் அறுபத்தெட்டு பேர் உயர் வந்திருக்காங்க ஒரு இறப்பதற்கு ஏதோ அறுபத்தெட்டு பேர் இறப்பதற்கு முன்பே முந்திய நாள் ஒரு சம்பவம் நடக்கும் அந்த சம்பவத்தில் அங்கே இருக்கிற விஷ சாராயத்தை பல பேர் பிடிக்கிறாங்க மருத்துவமனையில் சேர்க்கல மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டவுடன் அவர்கள் இறக்கின்ற நிலை ஏற்படும் அப்பொழுது மாவட்ட ஆட்சித்தலைவர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பில் ஒரு சட்டமன்றம் அமர்ந்து கொண்டு பேட்டி கொடுக்கிறார் அப்பொழுது உண்மை செய்தியை வெளியிடப்பட்டால் அந்த உயிரிழப்பை தவிர்த்திருக்கலாம் ஆனால் என்ன காரணத்திற்காகவோ உண்மையை மறைத்து அந்த செய்தி வெளியிட்டு வெளியிட்டதின் விளைவு அறுபத்தி எட்டு பேர் உயிரிழப்பு நிலை ஏற்படுத்த அவள் உண்மை செய்தி விஷ சாராயம் குடித்து தான் எவர் இறந்திருக்கின்றாரோ நீங்கள் நிருபர்லாம் கேட்குறீங்க நான் பார்த்தேன் வடக்கு ஆக்சுவலில் பார்த்தேன் நம்மளுக்கு எல்லாமே தெரியும் நீங்கள் இந்த கேள்வி கேட்கும்போது அதெல்லாம் இல்லை அவர்கள் உடல்நிலை சரியில்லாத காரணத்தில் பல்வேறு காரணத்தை மாவட்ட ஆட்சியர் சொல்கிறார் அதனால் அவள் விட்டார் என்ற செய்தியை சொல்கிறார் ஆக உண்மை நிலையே அவர் சொல்லியிருந்தார் அடுத்த நாள் இறந்த இவர்கள் இறந்த இறந்துட்டாங்களே முந்தியது நாள் அடுத்த நாள் துக்கம் விசாரிக்கச் சென்றவர்கள் இந்த விஷ சாராயத்தை குடித்திருக்க மாட்டார்கள் உயிர் கவித்துக்கொள்ளார் ஆனால் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் யாரை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக உண்மை மறைத்து தவறான செய்தியை ஊடகத்தின் பத்திரிகையின் வயலாக வெளியீட்டிற்கு விளைவு அடுத்த நாள் அந்த இறந்தவருடைய துக்கத்திற்கு சென்றவர்கள் அங்கே விற்கப்பட்ட விசசாராயத்தை கொடுத்த காலத்தால் இறந்திருக்கிறார் இதுக்கு முழுக்க முழுக்க அரசாங்கம்தான் காரணம் அவரது தான் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அதனாலதான் முதலமைச்சர் அங்கு போய்

எதை அவர்கள் முறையாக செய்யவில்லை என்பதுதான் என்னைக்கு ஊடகத்திலும் வர செய்தியின் மூலமாக நான் தெரியும் ஊடகத்தில் எங்களை பொறுத்து வரைக்கும் விலை மதிக்க முடியாத நிவாரணம் கொடுத்தாலும் ஈடாக ஏன்னா அரசாங்கம் நிவாரணத்தை அளித்த நிவாரணம் அறிவிக்கப்பட்டு என்னுடைய தலைமை பொறுப்பாளர்

பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு கூட்ட நெரிசியில் சிக்கி இன்றைக்கு முப்பத்தொன்பது பேர் இறந்து விட்டார்கள் இரண்டு பேர் அபாயக்கூட்டத்தில் இருக்கிறார்கள் பல பேர் சிகிச்சை பெற்று வருகிறார்கள் இறந்தவருடைய குடும்பத்திற்கு அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஆழ்ந்த அனுதாபத்தில் இரங்கலை தெரிவித்துக் கொண்டோடு அவர்களுக்கு நிதி உதவி வழங்க வேண்டும் என்று நேற்றையே திறந்த தெரிவித்தேன் அதன்படி அரசாங்கம் அறிவித்தார் அதே அதேபோல் மருத்துவமனையிலே சிகிச்சை பேசுகின்றவர்கள் பூர்ண குணமடையும் என்று இறைவனை பார்த்து